சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிண்டி பகுதியில் தென்சென்னை பா.ஜ.க வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநகரின் முக்கிய பகுதியான சைதாப்பேட்டை வெள்ளம் பாதிக்கும் பகுதியாகவே இருந்து வருவதாக தெரிவித்தார். பாஜகவுக்கு வாக்களித்தால் ஒரு சொட்டு வெள்ள பாதிப்பு இல்லாத சென்னையை உருவாக்க முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
சைதாப்பேட்டையில் சுற்றுப்பயணம் செய்யும் போதுதான் சைதாப்பேட்டை எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. குப்பை கூளங்கள், சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் மூணுமே ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி. எல்லாம் ஒரே நேரம் தான் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இன்னும் சொல்ல போனால் சென்னை அதுக்கு முன்னாலே வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. ஆனால் பெங்களூர்லேயும் ஹைதராபாத்தையும் கம்பேர் பண்ணும்போது சென்னை வளர்ச்சியில் குன்றி இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.